வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. எல்லா ரகசியங்களையும் ஒளிவு மறைவு இல்லாமல் மக்களுக்கு சொன்ன மகரிஷி அவங்க சொல்லால் மட்டும் நம்பாதேன்னு ஏன் சொல்லியிருக்காங்க?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
மகரிஷி அவர்களுக்கு சிறு வயதில் எழுந்த 4 அற்புதமான கேள்விகளே அவரை மகானாக ஆக்கியது. கேள்வி கேட்பவர் சிந்திக்கிறார், சிந்திப்பவர் மட்டுமே கேள்வி கேட்கிறார்கள். அதனால்தான் மகரிஷி அவர்கள் சொல்லால் மட்டும் நம்பாதே, சொல்லுவதை அப்படியே நம்பிவிட்டால் அது ஒரு தகவலாக மட்டுமே, இன்ஃபர்மேஷன் நம்மிடம் நம் கருமையத்தில் பதிந்திருக்கும். கற்க கசடர நிற்க அதற்கு தக, அதாவது நாம் அந்த தகவலை நம்பாமல் அது சரிதானா, எப்படி, ஏன் அவர் இப்படி சொல்லியிருக்கிறார், அப்படி ஏன் அவர் சொல்லவில்லை என்ற கேள்விகள் தோன்ற வேண்டும். கேள்விக்கான பதிலை தேடி ஆராய்ச்சி செய்து தகவலை உறுதிப்படுத்துவது, கன்ஃபர்மேஷன் என்பது நடக்கும். நமது நடுமனதில் தகவல் உறுதிப்படுத்தப்பட்டால் நிச்சயம் நாம் தூங்கும் போதும் கூட அந்த தகவல் செயல்பட ஆரம்பித்து விடுகிறது. அங்கே மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் அது உருவாகி விடுகிறது. ஆக கற்றதை செயல்படுத்த நாம் சொன்னதை நம்பாமல் கேள்வி கேட்டு தெளிவு பெற்று உறுதிப்படுத்தி கொண்டால் கற்றபடி நிற்பது சுலபமாகிவிடும். யார் எது சொன்னாலும், எப்பொருள் யார்வாய் கேட்பினும், யார் எது சொன்னாலும் எப்பொழுதுமே அப்படியே நம்பாமல் நாம் அதை சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது குறைந்தபட்சம் இந்த மாடு வைக்கோல வாயில போட்டு அசை போட்டுக்கிட்டே இருப்பது போல அந்த தகவலை, அந்த விஷயத்தை, அந்த கருத்தை நம் மனதில் அதிகம் யோசிக்க யோசிக்க பல சந்தேகங்கள், பல கேள்விகள் வரும். அதற்கான பதிலை தேடி பெறும் பொழுது நமது நடுமனதில் சக்தி வாய்ந்த தகவலாக பதிவடைந்து மாற்றத்தையும் ஏற்படுத்துகிறது. இதைத்தான் மகரிஷி அவர்கள் சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்று அடுத்த வரியில் குறிப்பிட்டிருப்பார்கள். அது மட்டுமல்ல, மகரிஷி அவர்கள் சந்தேகங்களை கேளுங்கள் என உற்சாகப்படுத்துவார். கேள்விகளை ஊக்கப்படுத்துவதற்காகத்தான் மகரிஷி அவர்கள் எந்த கேள்வியும் முட்டாள்தனமான கேள்வி கிடையாது எனவும் கூறியிருப்பார்கள்.
கேள்வி கேட்பதால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கிறது? ஒன்று, ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம், அதை கேட்டு பதிலை தெரிந்து கொள்ளும் பொழுது மீண்டும் அந்த பதிலிலிருந்து வேறு ஒரு கேள்வி தோன்றும். இதுவே நம்மை ஆழ்ந்த சிந்தனைக்கு எடுத்துச் சென்று முழுமையான புரிதலையும் கற்றதை பின்பற்றியே ஆக வேண்டும் என்ற ஒரு உற்சாகத்தையும் தந்துவிடும். இரண்டாவது விஷயம், நாம் கேள்வி கேட்க கேட்க நம்முடைய சிந்தனா சக்தி கூடுகிறது. வாழ்க்கையில் எப்பொழுதும் விழிப்பு நிலையில் இருக்க அது உதவி செய்கிறது. மூன்றாவது விஷயம், ஒரு கேள்வி கேட்கிறோம் என்றாலேயே நமக்கே தெரியாமல் அந்த விஷயம், அந்த தகவல் மீது ஆர்வம் ஏற்பட்டு நமக்கு அது கூட ஆரம்பித்து விடுகிறது. கற்றுக்கொள்ளும் ஆர்வம் நம்மை மேம்படுத்தி கொண்டே இருக்கும். நான்காவது விஷயம், கேள்வி கேட்க கேட்க அந்த சப்ஜெக்டில், அதாவது அந்த கருத்துக்களில், செய்திகளில், தகவல்களில், பாடத்தில் அதில் உள்ள உங்கள் ஆளுமை திறன் கூடிக்கொண்டே இருக்கிறது. இது வளர வளர படைப்பு திறன், கிரியேட்டிவிட்டி, அதாவது புதுசு புதுசாக நாம் சிந்தனை செய்து மேலும் அதற்கு மெருகூட்டி உங்களை ஒரு சிறந்த சிந்தனையாளராக, ஆசிரியராக உயர்த்திவிடும். இத்தனை நன்மைகள் இருப்பதினால்தான் மகரிஷி அவர்கள் சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்று கூறியிருப்பார்கள். அதை நாம் வாழ்க்கையில், தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்துவோம். வளமோடு வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.